மனுக்களை வெறும் காகிதமாகத்தான் பார்க்கப்படுகிறார்கள் என்று அரசு அலுவலர்களை சாடிய திருப்போரூர் எம்.எல்.ஏ எஸ்.எஸ்.பாலாஜி.
இந்த மக்களுடன் முதல்வர் முகாம் என்பதிலே பல்வேறு அரசு திட்டங்கள் தொடர்பான மக்களுடைய குறைகளையும் மக்களுக்கான தீர்வையும் கொடுப்பதற்கான ஒரு முகாம். அப்படி என்ன பெரிய திட்டங்கள் இந்த அரசு செயல்படுத்தி வருகிறது என்கின்ற கேள்வி கூட எழலாம். பொதுவாக ஒரு அரசியல் இயக்கம் ஆட்சிக்கு வருகிறது அல்லது ஆட்சி பொறுப்பை ஏற்கிறது என்று சொன்னால் ஆட்சி பொறுப்பை ஏற்கின்ற பொழுது பல்வேறு வாக்குறுதிகளை அளிப்பார்கள். ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கே திணறுகின்ற சூழலை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று இந்த மக்களுடன் முதல்வர் என்கின்ற இந்த முகாமை ஒருங்கிணைக்கிறார் என்று சொன்னால், ஆட்சி பொறுப்பேற்பதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டை 2 முறை வலம் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை, மக்களுடைய குறைகளை கேட்டார். உங்கள் தொகுதியில் அவருடைய பெயரிலேயே உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்று இருந்தது, இன்றைக்கு உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்று மாறி இருக்கிறது. இப்படி மக்களுக்கான பிரச்சனையை தீர்வளிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கிறார். இந்த அரசினுடைய திட்டங்கள் இங்கே இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு சிறப்பான திட்டங்கள் என்பதை நாம் உணர்கிறோமோ இல்லையோ, உலகம் முழுவதும் இந்த திட்டங்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. முன்பெல்லாம் ஒரு திட்டம் ஒரு மாநிலத்திலே செயல்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் பக்கத்து மாநிலத்திலே அதை செயல்படுத்துவார்கள், அல்லது இன்னும் கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய மாநிலத்திலே செயல்படுத்துவார்கள். தோழர்களே, இது ஒரு பதிவு, நடந்திருக்கக்கூடிய உண்மையான நிகழ்வு. 14 ஆண்டுகளாக இங்கிலாந்தில், யுனைடெட் கிங்டம் என்று சொல்லக்கூடிய இங்கிலாந்தில் 14 ஆண்டுகளாக தொழிலாளர் கட்சி ஆட்சிக்கு வர முடியாமல் இருந்த நிலையில் இன்றைக்கு தொழிலாளர் கட்சி கன்சர்வேட்டிவ் கட்சியை வீழ்த்தி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அவர்கள் எப்படி ஆட்சிக்கு வந்தார்கள், என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தார்கள் என்று உள்ளே போய் பார்க்கின்ற பொழுது, இங்கிலாந்து மிகவும் வளர்ச்சி அடைந்த நாடு, பொருளாதார ரீதியாக மேம்பட்ட நாடு. ஆனால் அந்த நாட்டிலே சில திட்டங்கள் தேவைப்படுகிறது, மக்களுக்கான தேவை இருக்கிறது என்கின்ற நிலை இருக்கிறது. அவர்கள் என்ன திட்டங்களை வாக்குறுதிகளாக இன்றைக்கு தொழிலாளர் கட்சி கொடுத்திருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய முதலமைச்சர் இங்கே துவக்கி வைத்திருக்கக்கூடிய காலை உணவு திட்டத்தை செயல்படுத்துவோம் என்று அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அந்த கட்சி வாக்குறுதி கொடுத்திருக்கிறது தேர்தலில். காலை உணவு திட்டம் மட்டுமல்ல, நான் முதல்வன் என்கின்ற திட்டத்தின் அடிப்படையில் ஒரு திட்டத்தை செயல்படுத்தியிருக்கிறது. கலைஞரின் கனவு இல்லம் என்கின்ற திட்டத்தின் அடிப்படையில் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டிலே மட்டும் வெற்றி பெறவில்லை இந்த திட்டம், அல்லது தமிழ்நாட்டிற்கான திட்டம் அல்ல, இது உலகம் முழுவதும் யூனிவர்சல் ஸ்கீம்ஸ் என்று சொல்வார்கள். உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய திட்டங்களை இன்றைக்கு நம்முடைய மகத்தான முதலமைச்சராக மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் செயல்படுத்தி வருகிறார். இந்த நிகழ்ச்சி நடக்கிறது, மக்களுடன் முதல்வர் நடக்கிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றி எதிலே அடங்கியிருக்கிறது? பல்வேறு பதாகைகள் வைக்கப்பட்டிருக்கிறது, பல விளம்பரங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே நாம் எல்லோரும் கூடியிருக்கிறோம், பந்தல் போடப்பட்டிருக்கிறது, மிக சிறப்பான ஏற்பாடுகள் எல்லாம் செய்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கான எல்லா வடிவமைப்பும் செய்யப்பட்டிருக்கிறது, எல்லா அதிகாரிகளும் வந்திருக்கிறார்கள். அரசின் சார்பில் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி வெற்றி அடைந்து விடுமா அல்லது வெற்றி அடைந்து விட்டது என்று பொருளாகுமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியுடைய வெற்றி எங்கே இருக்கிறது? இந்த நிகழ்ச்சியை ஏன் நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்துகிறார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் திட்டங்கள் மக்களிடம் போய் சேர்ந்ததினால் அவர் சொன்ன இயக்கத்திற்கு, அவர் கைகாட்டிய வேட்பாளர்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலிலே மக்கள் வாக்களித்தார்கள். ஆனால் அந்த வெற்றியை கூட சட்டமன்ற கூட்டத்தொடரின் பொழுது மகிழ்வோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிலை எழவில்லை. ஏன் எழவில்லை? கள்ளக்குறிச்சியிலே விஷச்சாராய நச்சுச்சாராய சம்பவம் நடைபெறுகிறது. முதலமைச்சர் எந்த வகையிலே அதற்கு நேரடியாக தொடர்பு இருக்கிறது அல்லது அது அதற்கான காரணமாக இருக்க போகிறார், அல்லது அரசு சார்ந்தவர்கள் யார் இருக்கிறார்கள் என்கின்ற மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிறவர்கள் யார் இருக்கிறார்கள் என்கின்ற கேள்வி எல்லாம் வரும். ஆனால் அங்கே ஏதோ ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் லேப்ஸ், நிர்வாக ரீதியாக அங்கே ஏதோ ஒரு தவறு, அது என்ன தவறு, யார் தவறு செய்தார் என்பதெல்லாம் பிறகு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தவறு நிகழ்ந்தவுடன் மகத்தான வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய, மக்களுடைய அங்கீகாரத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு முதல்வரால் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை. அப்படியானால் எங்கே இதற்கான பிரச்சனை இருக்கிறது, தீர்வு இருக்கிறது? அரசமைப்பு சட்டம் 3 தூண்கள் என்று சொல்கிறது. ஜுடிஷியரி, லெஜிஸ்லேச்சர், எக்ஸிகியூட்டிவ், அல்லது லெஜிஸ்லேட்டிவ், ஜுடிஷியரி, எக்ஸிகியூட்டிவ், இந்த 3 பிரிவுகளாக சொல்கிறது. நான்காவது தூண் என்று நடைமுறையிலே நாம் ஊடகத்தை சொல்கிறோம், அது நடைமுறையில் சொல்வது. ஆனால் 3 தூண்கள் தான். லெஜிஸ்லேச்சர் என்பது இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்துவதற்காக சட்டங்களை போடுகிறோம். அந்த சட்டங்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தோடு ஒத்து இருக்கிறதா, சரியாக இருக்கிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டியது ஜுடிஷியரி. ஆனால் லெஜிஸ்லேச்சரும் ஜுடிஷியரியும் உறுதி செய்த ஒரு சட்டத்தை, மக்களுக்கான ஒரு சட்டத்தை மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்று சொன்னால் அதை செயல்படுத்தக்கூடிய இடத்திலே இருப்பது எக்ஸிகியூட்டிவ். எக்ஸிகியூட்டிவ் என்று சொன்னால் அரசு அலுவலர்கள், அரசு நிர்வாகம், அரசினுடைய நேரடி வருவாயை பெறக்கூடிய அல்லது அங்கிருந்து வருமானத்தை ஈட்டக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் தான் அதை செயல்படுத்த முடியும். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான நுட்பமான நிலை. இன்றைக்கு மனுக்களை வாங்குவது பெரிதல்ல, மனுக்களுக்கான தீர்வை அளிக்கக்கூடிய இடத்தில் சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்து விட முடியும்? சட்டமன்றத்தில் கிடைக்கிற 2 நிமிடம், 3 நிமிடம், 5 நிமிடத்தில் மக்களுக்காக தொண்டை தண்ணி வற்ற கத்த முடியும். அதை பார்த்து ஏதோ பேசிவிட்டார் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அது உண்மையிலேயே மக்களுடைய உணர்வு, இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வு. பல நாட்களாக இந்த சட்டமன்ற உறுப்பினர், நானாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், நம்முடைய மாண்புமிகு அமைச்சராக இருக்கலாம், வருகின்ற மக்கள் அவருடைய உணர்வுகளை, அவருடைய வேட்கையை, அவருடைய வலியை எங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறார்கள். அவர்கள் நாட்கணக்காக, மாதக்கணக்காக, வருடக்கணக்காக பகிர்கின்ற வலியை 5 நிமிடத்திலே அங்கு குரல் கொடுக்கிறோம். எந்த நம்பிக்கையிலே குரல் கொடுக்கிறோம்? சட்டமன்றம் என்பது இந்த ஜனநாயகத்துடைய ஒரு அங்கமாக இருக்கிறது. அங்கே பேசினால் எக்ஸிகியூட்டிவ் என்று சொல்லக்கூடிய நிர்வாகத்தினுடைய செவிகளுக்கு சென்று அடையும், அவர்கள் அந்த பணியை நிறைவேற்றி தருவார்கள் என்று பேசுகிறோம். அப்படியானால் முழு பொறுப்பு இல்லை, எங்களுக்கு பொறுப்பு இல்லை என்று சொல்லவில்லை. இது வெற்றி அடைவதும் நடைமுறைக்கு வருவதும் இன்றைக்கு செயலாக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அலுவலரிடத்தில் இருக்கிறது என்பதை மிக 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 பணிவாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைக்கு உள்ளபடியே இதற்கு முன்பு இருந்த ஆட்சித்தலைவரும் சரி, நம்முடைய ஆட்சித்தலைவரும் சரி, மிக சிறப்பான பணியை எடுக்கிறார்கள். இதான் பொதுவான கருத்துக்களாக தான் பகிர்கிறேன். குறிப்பிட்டு யாரையும் குறிப்பிட்ட எந்த பகுதியும் சொல்லவில்லை. இது இருக்கக்கூடிய சூழல், ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய சூழல். முதலமைச்சருடைய நல்ல எண்ணம் நல்லாட்சி வழங்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தினால் பல திட்டங்களை செயல்படுத்துகிறார். ஆனால் அந்த நல்லெண்ணம் கீழே டிரான்ஸ்பர் ஆகணும், மக்களிடத்தில் போய் அது வரணும். முதலமைச்சர் நினைக்கிறாரு, நம்முடைய மாவட்ட அமைச்சர் அதை சிறப்பாக செய்கிறார், அடுத்தடுத்த நிலைக்கு அதை கொண்டு போகிறோம், நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம், எல்லாம் பண்றோம். ஆனால் முதலமைச்சருடைய நல்லெண்ணம் எந்த விதமான அரசியல் மாறுபாடும் இன்றி, எந்த விதமான அரசியல் மாறுபட்ட கருத்தும் இன்றி, அரசியல் மாறுபட்ட நிலையிலும் இருந்து செயல்பட வேண்டியது அதிகாரிகள், அலுவலர்கள். நான் அவரவர் மனசாட்சிக்கே விட்டு விடுகிறேன். அப்படிப்பட்ட நிலை இருக்கிறதா? அப்படிப்பட்ட நிலை வேண்டும். முதலமைச்சர் என்பவர் ஒரு இயக்கத்தை சார்ந்தவர் அல்ல. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக எல்லாவற்றையும் கடந்து சிந்திக்கிறார், எல்லாவற்றையும் கடந்து உழைக்கிறார். ஆனால் அவருடைய நல்லெண்ணம் எத்தனை சதவீதம் கிரவுண்ட்ல போய் ரீச் ஆயிருக்கு? அவர் நல்லது பண்றாரு என்ற நம்பிக்கையில மக்கள் வாக்களிக்கிறார்கள். ஆனால் வாக்களிக்கக்கூடிய மக்கள் அவர் நல்லது செய்கிறார், நல்ல திட்டங்களை செய்கிறார் என்று வாக்களிக்கிறார்கள். அவருடைய நல்ல திட்டங்கள் எவ்வளவு கீழே வந்து மக்களிடம் சேர்ந்திருக்கிறது என்கின்ற கேள்வி மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. 3 ஆண்டுகளை நிறைவு செய்து விட்டோம். இது மிகப்பெரிய ஒரு கேள்வி. நான் இன்றைக்கு அலுவலரிடம் மிக பணிவோடு, இன்னும் சொல்ல போனால் மன்றாடுவதற்கு கூட தயாராக இருக்கிறேன். இன்றைக்கு நான் சொல்லவில்லை, நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். மனுக்கள் என்பது வெறும் காகிதம் அல்ல, அது ஒரு மனிதனின் வாழ்க்கை, கனவு, எதிர்காலம். நியாயமாக ஒருவர் கூறுவதை நிறைவேற்ற வேண்டியது நம் கடமை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு பதிவு. மனுக்கள் என்பது வெறும் காகிதம் அல்ல, இது மிக மிக முக்கியம். நானே எத்தனையோ காகிதங்களை அளித்திருக்கிறேன். ஆனால் இதெல்லாம் நான் பேசி ஆகணும். அப்புறம் இல்லைன்னா வந்து மக்களுக்கு பிரதிநிதியாக இருந்து நியாயமே இல்லை. மனுக்கள் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது பல அரசு துறைகள்னா, ஒரு வேலையை செய்யாததற்கு ஒரு மனு பயன்படுகிறது. ஒரு விஷயத்தை ஒருத்தருக்கு செஞ்சு கொடுக்க கூடாதுன்னா இதுல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு அவர் மனு கொடுத்திருக்கிறாரு, அதனால இதை செய்ய முடியாது நிறுத்தணுமே தவிர ஒரு பணியை செய்வதற்கான ஒரு நிலையை நான் மறுபடியும் சொல்றேன், இது யாரையும் குறிப்பிட்டில்லை. பல நேரங்களில் பல நிகழ்வுகளில் நியாயமா ஒருத்தருக்கு செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்கும், அதை செய்யக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டா யாரோ ஒருத்தர் அவர் என்ன நிலையிலிருந்து அந்த மனுவை கொடுக்குறாரு, உள்ளபடியே அவருக்கு அதில் வந்து உண்மையாவே அக்கறை இருக்கிறதா, மக்கள் மீது அக்கறையோடு மனு கொடுக்குறாருலாம் கிடையாது. ஒருத்தருக்கு செய்யக்கூடாதுன்னு நான் நினைச்சேன்னா நான் போய் ஏதோ ஒரு பெட்டிஷன், எனக்கு எந்த தகுதியும் இருக்காது, எந்த அடிப்படையும் இருக்காது, எனக்கு எந்த விதமான நல்ல நோக்கமும் இருக்காது, நான் போய் ஒரு பெட்டிஷன் அவருக்கு அதை பண்ணாதீங்கன்னு கொடுத்தேன்னா அப்போ அந்த பேப்பரை கையில் எடுத்து வச்சுட்டு அவருக்கு அதை கொடுக்கக்கூடாதுன்னு இவர் சொல்லியிருக்காரு, குறைந்தபட்சம் அது சரியா தவறா என்பது கூட பார்க்கிற பல விஷயங்களில் நானே நேரடியாக அனுபவப்பட்டிருக்கிறேன். இதெல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் அலுவலர்களையோ அதிகாரிகளையோ, எங்கள் இல்லங்களையோ பல அதிகாரிகள் இருக்கிறார்கள், பல அலுவலர்கள் இருக்கிறார்கள், என்னோடு உடன் பிறந்தவர்களிலே இருக்கிறார்கள். அதனால் அதுவல்ல பிரச்சனை, இது எல்லோரும் சேர்ந்து செய்ய வேண்டிய பிரச்சனை. எனக்கு இருக்கக்கூடிய வழியெல்லாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய நல்லெண்ணம். இப்படி ஒரு முதலமைச்சர், இப்படி ஒரு நிலையிலே ஒரு ஆட்சியை நீங்கள் என்ன வேண்டுமானால் நினைத்துக் கொள்ளுங்கள். கட்சி சார்பற்ற முறையிலே சொல்கிறேன், நான் அறிந்த 30 35 ஆண்டு கால அரசியலிலே சொல்கிறேன். மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று ஒரு பிரச்சனை வருகிறது, அதை பற்றி ஒருவர் ஒரு கருத்தை கூறுகிறார் என்று சொன்னால் அதை உடனடியாக செயல்படுத்தக்கூடிய மகத்தான முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருந்து கொண்டிருக்கிறார். இதை இயக்கத்தை சார்ந்த தோழர்களை எவ்வளவு பேர் புரிந்திருக்கிறீர்களோ எனக்கு தெரியாது, மக்களிலே எவ்வளவு பேர் உணர்ந்திருக்கிறார்களோ எனக்கு தெரியாது. நான் உணர்ந்திருக்கிறேன். நம்முடைய அமைச்சர் இதே மேய்க்கால் புறம்போக்கிலே இணைப்பு வேண்டும், பட்டா வழங்க வேண்டும் என்ற பிரச்சனைக்கு நான் ஏதோ அவரை அமர்த்தி வைத்து சொல்லவில்லை. இந்த மேடையில் அவர் இல்லாத மேடைகளில், அவர் இல்லாத இடங்கள்ல பல அவைகளிலே சொல்லியிருக்கிறேன். அவரிடம் ஒன்றும் நான் பாராட்டி அல்லது புகழ்ந்து பேசி எனக்கு எதுவும் தேவையில்லை, அந்த நிலையில் இல்லை. ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும், அவர் எவ்வளவு பாடுபடுகிறார் என்று. சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கின்ற பொழுதெல்லாம், பார்க்கின்ற பொழுதெல்லாம், மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தாலும் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தாலும் தினமும் 2 முறையாவது வலியுறுத்துகிறார். மேய்க்கால் நிலங்களிலே பட்டா கிடைக்கவில்லை என்று சொன்னால் கூட, தாமதமானால் கூட பரவாயில்லை, அங்கே மின் இணைப்பை தர வேண்டும் என்று போராடுகிறார். அதனுடைய விளைவு முதலமைச்சராக பார்த்து அந்த துறைக்கும் இவருக்கும் தொடர்பில்லை, அமைச்சரவையிலே இருக்கிறார். ஆனால் இந்த மேய்க்கால் நில புறம் பட்டா இடங்களில் பட்டா வழங்குவது, மின் இணைப்பு வழங்குவது குறித்து ஒரு கமிட்டியை போடுகின்ற பொழுது முறைப்படி அதில் வருவாய்த்துறை அமைச்சர் இருக்க வேண்டும். ஆனால் இது குறித்த தாக்கத்தை அறிந்தவர், இது குறித்த தீர்வை வழங்கக்கூடிய திறமை படைத்தவர் என்று நம்முடைய அமைச்சரை அந்த குழுவிலே போட்டிருக்கிறார் முதலமைச்சர். இவ்வளவு வலியும் நான் பகிர்ந்து கொள்வது, மீண்டும் சொல்கிறேன், அலுவலர்கள் முதலமைச்சருடைய நல்லெண்ணத்தை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மகத்தான பணி உங்களிடத்திலே இருக்கிறது. இந்த ஆட்சிக்கான நற்பெயர், நாங்கள் சட்டமன்றத்தில் பேசுவது, திட்டங்களை கொண்டு வருவது, நடைபெறுகின்ற அனைத்து திட்டங்களுக்கும், அது ஊராட்சி துறையாக இருக்கலாம், நகராட்சி துறையாக இருக்கலாம், எல்லா திட்டங்களுக்கும் செலவு செய்யக்கூடிய பணத்தை சட்டமன்றம் தான் வழங்குகின்றது. அந்த சட்டமன்றத்திலே எல்லா திட்டங்களுக்குமான தீர்மானங்களை நிறைவேற்றுகின்ற இடத்தில் என்னை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறோம். ஆனால் அப்படி நிறைவேற்றி அனுப்புகின்ற தீர்மானங்கள், திட்டங்கள் இவை அனைத்தும் மக்களிடம் போய் சேர வேண்டிய பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிற அந்த பொறுப்புணர்வோடு செயல்படுவது என்ற நம்பிக்கை இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் பொறுப்பேற்ற பிறகு, மதிப்புக்குரிய அருண்ராஜ் IAS அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஒரு ஜமாபந்தி நடைபெற்றது, தீர்வாயம். அது எப்படி நடைபெற்றது என்பதை பார்க்கின்ற பொழுது என்னுடைய இந்த உள்ள குமுறல், உள்ள கிடக்கை எல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அன்றைக்கே நம்முடைய சார் ஆட்சியர் அங்கேயே அமர்ந்து எத்தனை பட்டாக்களை வழங்க முடியுமோ, எத்தனை பணிகளுக்கு தீர்வு வழங்க முடியுமோ அவை அனைத்தையுமே செய்து முடித்தார். அந்த வகையில இந்த நிர்வாகம் இன்றைக்கு திறமையான ஒரு நிலை என்பதை விட, திறமை என்பதை விட மனதில் ஈரத்தோடு மக்களுக்கு செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் எடுத்துக்கொண்டு செல்கிறது.
ஏற்கனவே இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் மிக சிறப்பாக பணியாற்றினார். ஆனால் பல நேரங்களிலே அவருடைய நல்லெண்ணமே கீழே களத்தில் போய் டிரான்ஸ்ஃபர் ஆகாத சூழல் இருந்தது. அதையெல்லாம் மாற்றிட வேண்டும் என்பதை கேட்டு மக்களுடன் முதல்வர் என்பதை, முதல்வர் என்றைக்கும் மக்களுடன் தான் இருக்கிறார்.